நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
லோ பட்ஜெட்ல ஒரு 7 சீட்டர் கேட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு மினி சைலோ அலாய்வீல் ABS ஏர்பேக்கோட. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல லோ பட்ஜெட்ல ஒரு 7 சீட்டர் கேட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு மினி சைலோ மஹிந்திராவில் quanto, அதுவும் CI top model, alloy wheel ABS ஏர்பேக்கோட, ஏசிலாம் பக்கா கூலிங் கண்டிஷன்ல இந்த வண்டி வந்து சேல்ஸ்க்கு வந்து வந்திருக்கு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருவனந்தபுரம் போகக்கூடிய மெயின் ரோட் பாவூர்ச்சத்திரத்துல அந்த வண்டியை நீங்க வந்து பார்க்கணும். அதுவும் எங்களுக்கு லோக்கல் நம்பர், நம்ம தென்காசி நம்பர்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக், பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு, இன்டீரியர் எப்படி இருக்கு, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு, பட்ஜெட் கம்மியா தான் சொல்ல போறாங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ் தான் சொல்ல போறாங்க. நீங்க எங்க வேணா மார்க்கெட்ல எங்க வேணா நீங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம tamil24cars Facebook பேஜுக்குள்ள உள்ள வாங்க. ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ இன்ஸ்டாகிராம் பேஜுக்குள்ள உள்ள வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான கார் கண்டிப்பா கம்மி பிரைஸ்ல கண்டிப்பா தரதா எங்களோட நோக்கம். இன்னைக்கு நம்ம எடுத்து வந்திருக்க வண்டியும் ரொம்ப கம்மி பட்ஜெட் தான். வண்டியோட அப்படியே லுக்கெல்லாம் பாருங்க, நம்பரும் பாருங்க, ஃபேன்சி நம்பர். அதாவது இந்த அடப்பு நம்பர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, 77 சென்டர்ல பாத்தீங்கன்னா 44 7447ங்க. வண்டியோட லுக்கெல்லாம் பாருங்க, மெரூன் கலர்ல வண்டி வந்திருக்குது. வண்டி ஒரு C8 அப்படின்னாலே என்னன்னா அலாயில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அபோவ் ஒரு 50 to 60க்கு மேல வந்து இருக்கும். பேக் ரெண்டு டயர் வந்து ஆவரேஜா இருக்கு. ஸோ இதை வச்சு இன்னும் கொஞ்சம் ஏதாவது நெகோஷியபிள் பண்ண முடிஞ்சா பண்ணிக்கோங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தான் சொல்ல சொல்லியிருக்கேன், கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஸ்டெப்னியுமே நல்ல கண்டிஷன் தான். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்து வந்துருது. ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்காங்க, சென்சார்ஸ் வந்தது. பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் பாருங்க, ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள். பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர்லாம் சூப்பரா இருக்கும். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டா இருக்கும். அப்படியே அந்த ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க, இந்த சைடு லுக்கு வண்டி பார்க்க சூப்பரா இருக்கும். அப்படி சைடு லுக் காமிப்பாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லா டயருமே அப்படிதான் இருக்கும், நம்ம சொன்ன மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த சைடு டயரு உங்களுக்கு வந்து அஸ் யூஷுவல் ஒரு 40 to 50 இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows, air bag, remote key, double air bag வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, இன்பில்டாவே உங்களுக்கு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு கிடக்கு. முக்கியமாக லோக்கல் நம்பரு, வண்டியை விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லியிருக்கோமா. ஸோ அப்படி என்ன ப்ரைஸ்லான்னு கேட்டால் 2013 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர், 2013 மாடல் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த Mahindra Quanto மினி சைலோக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2,95,000 மட்டும். மார்க்கெட்ல 3,40,000 ரூபா, 3,50,000க்கு மேலே போட்டுட்டு இருக்க வண்டியை இன்னைக்கு 3 லட்ச ரூபாயை உடச்சி நம்ம பேசி வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்ம பேசி மேக்ஸிமம் ரேட்டை வந்து கம்மி பண்ணி சொல்லுங்க எங்க சப்ஸ்கிரைபருக்கு கேட்டு இந்த ரேட்டை வந்து வாங்கியிருக்கோம். நீங்க நேரில் வந்து பாருங்க, இதுலேயே நெகோஷியபிள் கண்டிப்பா இருக்கு. இந்த மாதிரி அஃபோர்டபுளான பிரைஸ்க்கு ஒரு 7 சீட்டர் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராமை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க, நேரில் விசிட் பண்ணி பிடிச்சிருந்தா உடனே எடுத்துக்கோங்க. நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்கு. நன்றி.